Hello friends, welcome to En Veettu Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான ஒரு சைட் டிஷ் பார்க்க போகிறோம். கத்திரிக்காய் வறுவல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. கத்திரிக்காய் வறுவல் செய்ய நான் ஒரு பேன் எடுத்து வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இங்கே நான் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் வெள்ளை எள்ளு, கடலைப்பருப்பு, அதாவது நிலக்கடலை பருப்பு கொஞ்சம், ஒரு 4 வத்தல், இதெல்லாம் வச்சுருக்கேன். இதெல்லாம் ஃபுல்லாக நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். முதல்ல எல்லாம் வறுத்துட்டேன். இதை வந்து ஒரு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து ஆற வச்சிடலாம்.
என் வீட்டு சமையலில் இப்போ நம்ம ஊர் ஷாப்பில் உங்களுக்கு தேவையான மசாலா பொடிகள் எல்லாமே கிடைக்கும். எங்ககிட்ட சாம்பார் பொடி, குழம்பு பொடி, chicken masala, mutton masala, chicken 65, mutton sukka, garam masala, fish fry, மீன் குழம்பு பொடி, இடியாப்ப மாவு வகைகள், சிறுதானிய சத்து மாவு வகைகள் எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லை, பேறுகால குழம்பு பொடி, பூசு மஞ்சள், குழந்தைகளுக்கான குளியல் பொடி, தாளிப்பு வடகமும் இருக்கு. இப்போ புதுசாக நாங்கள் ஹேர் ஆயிலும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். தேவையானவங்க எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரில் கால் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் பண்ண 7 நாட்களுக்குள்ள உங்களுடைய பொருட்கள் உங்க வீடு தேடி வரும். Thank you.
வறுத்ததெல்லாம் தனியாக எடுத்து வச்சிட்டேன். அது ஆறட்டும். இதில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் நாட்டு கத்திரிக்காய் பண்ணி வச்சுருக்கேன். இதை இதில் சேர்த்துடலாம். வெங்காயம் தக்காளி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. கொஞ்சம் கருவேப்பிலை ரெண்டு வதக்க வதக்கி விட்டுடலாம். கொஞ்சம் இது வதங்கட்டும். அதுக்காக நான் மூடி போட்டு மூடி வச்சிடுறேன். லைட்டாக வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் இதுக்கு கொஞ்சமாக புளி சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா குழைவாக வேக விட்டு எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே அந்த நம்ம மசாலாவை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இது வேகட்டும். நல்லா குழைவாக வேகணும். இப்படியே மூடி வச்சிடலாம், வேகட்டும். இது வறுத்ததை இப்போ அரைச்சிக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. அரைச்சிட்டு வந்துடுறேன். கத்திரிக்காய் வெந்துடுச்சு நல்லா குழைவா. இப்போ இந்த நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம இதில் இன்னும் உப்பு சேர்க்கலை. தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான கத்திரிக்காய் வறுவல் ரெடி. பொடி இன்னும் கொஞ்சம் சேர்க்கணும்.
இந்த கடலப்பருப்பு ஸ்மெல் நல்லா இருக்குது, நிலக்கடலை பருப்போட ஸ்மெல்லு. அவ்வளோதான், கத்திரிக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக வந்துடுச்சு. நான் இதை இப்போ இன்றைக்கி பருப்பு சாதத்துக்கு இது ரெடி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவையான மசாலா பொருட்கள், சத்து மாவு, இடியாப்ப வகைகள், முறுக்கு மாவு வகைகள் இதெல்லாம் நம்ம ஊர் ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. ABC malt, beetroot malt, nuts powder, பாதாம் பவுடர், பிரசவ லேகியம் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. தேவைப்படுறவங்க எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வறுவல் நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரச சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்கெலாம் செமையாக இருக்கும். இந்த வீடியோ இதோட முடியுது. நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.